வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய Golden Bakthi டிவி சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் கரம் சிரம் தாழ்ந்து வணங்கி, அடுத்து நாம் காண இருப்பது தனுசு ராசி. அன்பு, பாசம், ஒழுக்கம், நேசம், உயர்வு எல்லாத்துக்கும் பொறுப்பு தனுசு. உதவி பண்ணுறதுல பொறுப்பு தனுசு. கோபத்துக்கும் உரியது தனுசு, கொள்கைக்கும் உரியது தனுசு. பார்த்தீங்களா? ஏன் இவ்வளோ தூரம் அதுக்கு நம்ம சொல்லப்பா சொல்கிறோம்னா, குரு அந்த இடத்துக்கு குருனுடைய மதிப்பை நம்ம சொல்லணும். அப்போ குரு தனுசு கால அதுலேயும் பாருங்க, அதை நம்ம எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. 180 டிகிரியில் மொத்தம் 360 டிகிரியில் அந்த உபய லக்கணத்தில் அந்த தனுசு உபயத்துக்கு வச்சு முன்னிலைப்படுத்தியிருக்கிறாங்க பாருங்க. முன்னிலைப்படுத்திருக்காங்க. எந்த வகையில் முன்னிலைப்படுத்திருக்காங்க பாருங்க. குருன்னா நீ இப்படித்தான் இருக்கணும், குருன்னா தெரியாதது கற்றுக் கொடுக்கணும். அப்போ குரு தனுசு ராசிக்கு கடந்த காலம் எப்படி இருந்துச்சு? விருச்சகத்தையும் நம்ம சொன்னோம், தனுசுன்னு சொன்னோம். அப்போ விருச்சகமாவது கொஞ்சம் டெவலப் ஆகி வந்துருச்சு. அடுத்து தனுசுல எல்லாமே மாட்டிக்கிட்டாங்க. ஏழரை சனீஸ்வரன் போது தனுசுல எல்லாம் மாட்டிட்டு கம்ப்ளீட்டாக இப்போ குறைஞ்சு இருக்கின்ற நேரம். தனுசு ராசிக்கு சனீஸ்வரனுடைய தாக்கங்கள் எதுவுமே இல்லை, அமைதியாக இருக்கின்றது. நல்ல வழிபாடுகளை பண்ணும் பொழுது அவர்களுக்கு உத்தியோகத்தில் ரொம்ப அற்புதமான நிலையை கொடுக்கின்றது. சரி, இது பொதுவான தனுசுக்கு நம்ம சொல்லிட்டோம். அப்போ சனி வக்ரம் எப்படி இருக்கும் அவங்களுக்கு? சனி வக்ரமும் சில நன்மைகளை கொடுக்கும். போதுமா? சனி வக்ரமும் நன்மைகளைத்தான் கொடுக்கும். சமக்கிரகமாக இருந்தாலும் கும்பத்தில் இருந்தாலும் தன லாபாதிபதியாக இருக்கிறார். குரு யாருக்கு? குரு எப்படி இருக்கிறார்? தன லாபாதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு தன லாபாதிபதியாக இருக்கிறார். அதில் மாற்றுக்கருத்தில். அப்போ தனுசுக்கு சனி வக்ரம் நிச்சயமாக 6இல் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவகத்தில் குரு இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் 6ல் இருக்கார். ஆனால் வக்ர நிலையில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கண்டிப்பாக உங்கள் சம்பந்தப்பட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்டவர், நிர்வாகம் சம்பந்தப்பட்டது, அறநிலைத்துறை சம்பந்தப்பட்டது, அறக்கட்டளை சம்பந்தப்பட்டது, தானியங்கள் சம்பந்தப்பட்டது, கரும்பு சம்பந்தப்பட்டது, மஞ்சள் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், வெளிநாட்டுக்கு முழுக்க முழுக்க காலபுருஷனுக்கு 9ஆம் இடம், காலபுருஷனுக்கு 9ஆம் இடம், பாக்கியத்துக்குரிய இடம், தகப்பனார் சொத்துக்கள், தகப்பனார் வழியில் வரக்கூடிய சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம் நிச்சயமாக இந்த சனி வக்கரத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். சனீஸ்வருடைய வக்கரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்போ என்ன பண்ணணும்? அதுக்கு தகுந்த முயற்சியில் நீங்கள் பண்ணணும். அதுக்கு தகுந்த முயற்சியில் பண்ணி கொண்டு வந்தால் சனி வக்கரம் தனுசு ராசிக்கு ஒரு நல்ல பலன். உத்தியோகம், ப்ரொமோஷன் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுங்க, கிடைக்க இந்த கொடுக்குறோங்கிறாங்க, இன்னும் கொடுக்கல, இப்போ கொடுத்துருவாங்க. 140 நாள் கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுங்க. 140 நாட்கள் கண்டிப்பாக வரும். இல்லைன்னா ஜாதகம்தான் தவறு, ஜாதகத்தில் ஏதோ தவறு இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த காலத்தை விட இந்த சனி வக்கரம் சில நன்மைகளை கொடுக்கும். அதில் மாற்று கருத்தில் மேற்கொண்ட தொழில் உங்களுக்கு முக்கியம். தொழில் முக்கியம். கேட்ரிங் ஆரம்பிக்கலாம். உத்தியோகம், நில சம்மந்தப்பட்டது, அரசியல், அரசு சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்டது, அரசிதழ் எல்லாமே, பொறியியலும் வரும் உங்களுக்கு. இதில் நெருப்பு சம்மந்தப்பட்டது, கேட்ரிங் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு முழுக்க முழுக்க. நேற்று கூட கேட்டாங்க தனுசுக்கு வெளிநாட்டுக்கு எப்படின்னு. தாராளமாக போகலாம். உங்கள் திசை பற்றி லக்னத்தை பார்த்துக்கங்க. ராசி தனுசு ராசி, லக்னத்தை பார்த்துக்கிறோம். லக்னத்தை பார்த்து கொண்டு போனோம்னால் நிச்சயமாக இந்த சனி வக்ரம் 140 நாள் நல்ல தெளிவான ஒரு நன்மையை கொடுக்கும். எதுவரையும் 15/10/2024 குரு வக்ரம் அடைகிறார். அப்போ குரு வக்ரமாகும்போது கொஞ்சம் பிரேக்கபிள், குரு வக்கரமாகும்போது கொஞ்சம் பிரேக்கபிள் கொடுத்தே ஆகணும். எங்க நல்லது கொடுக்கும்போது கெட்டதும் கொடுக்கணும்ல. அப்போ குரு வக்கரபிள் ஆகும்போது கண்டிப்பாக பிரேக்கபிள் கொடுப்பா. எந்தெந்த வகையில்? ஃபைனான்ஸ் கொடுக்கல் வாங்கல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். 15/10/2024 பிப்ரவரி வரையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும், போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும், தொழிலில் கவனமாக இருக்கணும், நண்பர்கள்ட்ட கவனமாக இருக்கணும், கணவன் மனைவிட்ட கவனமாக இருக்கணும். அப்படிலாம் இருந்து உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கொள்ளுங்கள். தனுசு ராசி, தனுசு லக்கணம், குரு திசையில் புதன் புத்தி மிக மிக கவனம். பார்த்தீங்களா? தனுசு லக்கணம், தனுசு ராசி, தனுசு ராசியை பற்றி சொல்கிறோம். இப்போ தனுசு லக்கணமாக இருக்கிறீங்க வைங்களேன். அப்போ குரு திசையில் புதன் புத்தி, புதன் பாவி, உபயலக்கணம். அப்போ எப்படி இருக்கும்? ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுதான் அந்த எக்ஸாம்பிள்.
உங்களுக்கு அந்த தெளிவு இருக்கணும். தெளிவு இருந்தால் தான் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சு கேட்பீங்க. 12 பாவத்தையும் 12 நிமிஷத்தில் சொல்லிட்டு போகிறது முக்கியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் என்ன நடக்குது, உங்களுக்கு என்ன லக்கணம், அதை பார்த்து சொல்கிறது தான் தீர்க்கமான முடிவுக்கு நம்ம வர முடியும். அப்போ தனுசு ராசிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட தொழிலை செய்யுங்க. ரியல் எஸ்டேட்டும் பண்ணலாம். கொஞ்சம் ரியல் எஸ்டேட்டு செவ்வாய் தானே, உங்கள் ராசிக்கு 5ல், உங்கள் ராசிக்கு 5ல் தானே செவ்வாய் இருக்கார்ல, 5க்கும் 12க்குரியவர் தானே செவ்வாய் இருக்கார்ல. அப்போ அதையும் நீங்கள் செய்யலாம், ஒன்றுக்கு பயப்பட வேண்டியதில்லை. அதையும் நீங்கள் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். அப்போ வழிபாடு கண்டிப்பாக ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு. தனுசு ராசி மீன ராசி நேயர்களுக்கு எப்போதுமே குலதெய்வத்துக்கு கண்டிப்பாக மிக முக்கியம். குலதெய்வம் வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது ஆஞ்சநேயரை மறந்துடாங்க. ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை ஒன்று சேர்த்து, ராமர் சீதையும் ஒன்று சேர்த்து வைத்த ஆஞ்சநேய பெருமானை மறந்துடாதீங்க. ஏன்னா கேட்டை மூலம், கேட்டை வந்து 18வது நட்சத்திரம் விருச்சகத்தில், மூலம் வந்து 19வது நட்சத்திரம் தனுசுல. அப்போ என்ன அர்த்தம்? ரெண்டுமே சேர்ந்து வர்றதுனால நிச்சயமாக ஆஞ்சநேயரை கண்டிப்பாக வழிபாடும். பெரும்பாலும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணும் பொழுது கூட்டு வழிபாடு பண்ணுங்க. நேயர் பெருமக்களுக்கு தாழ்மையோடு கேட்டுக்கொள்வது, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வந்தவாசி அருகில் உள்ள பெண்ணாங்கூர் அப்படிங்கிற ஒரு பெருமாள் ஸ்தலம், திருப்பெண்ணாங்கூர். கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்குள்ள வந்த திருக்கோவில், வைணவ கோவில். ஏற்கனவே நான் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த கோயிலுக்கு போயிருக்கிறேன். அப்போல்லாம் அவ்வளவு தெளிவாக இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போ ஒரு சமீப காலமாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்த திருப்பெண்ணாங்கூர் அந்த கோவில் பூரி ஜெகநாத் கோவிலுடைய அடிப்படையில் கட்டியிருக்காங்க. ஹரிதாஸ் சுவாமிகள், ஞானாந்தகிரி சுவாமியினுடைய சிஷியர், அவருடைய உணர்வோடு இருந்துக்கக்கூடிய ஞானாந்தகிரி சுவாமிகள்னு சொல்லக்கூடிய திருக்கோவிலூர் பக்கத்தில் இருக்காங்க அவங்களுடைய மடம். அதுக்கு அடுத்தாற் போல இருக்க ஹரிதாஸ் சுவாமிகள் சாதாரண நம்மளை போன்ற ஒரு மானிடர், நம்மளை போன்ற ஒரு அடியார், வைணவ தொண்டுக்குன்னு பிறந்தவர், கூட்டு பிரார்த்தனைக்குன்னு பிறந்தவர், கூட்டு பிரார்த்தனைக்குன்னு பிறந்தவர். யாசகம் செய்து அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு தெருவ தெருவாக சென்று வாசகம் செய்து அந்த யாசகத்தினால் செய்யப்பட்ட அந்த பூரி ஜெகநாத ஆலயம் போன்ற ஒரு மிக மிக கலை நுணுக்கத்தோடு நிறைய பத்திரிகையில் வருது, நிறைய கூகுளில் பாருங்கள். திருப்பெண்ணாங்கூர் ஒரு முறை சென்று தரிசனம் செய்து வந்தால் கண்டிப்பாக இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஏன் தனுசுக்கு மட்டும் அங்கே சொல்கிறேன்னா, அந்த குரு வழிபாடு அங்கே முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க பண்டிரிநாதருக்கு. அந்த குரு என்ற வியாழக்கிழமை குரு உரையில் பாலாபிஷேகத்துக்கு சிறப்பாக செய்கிறாங்க. அதனால தான் தனுசு ராசிக்காரங்களும் மீன ராசிக்காரங்களும் நீங்கள் மற்ற ராசிக்காரங்களும் போகலாம். கோயிலுக்கு போகிறது எந்த ராசிக்குன்னு கணக்கு இல்லை. ஆனால் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த வியாழக்கிழமை பாலாபிஷேகத்துக்கு மிக உகந்த நாள் திருப்பெண்ணாங்கூர். நிச்சயமாக இந்த சனி வக்கரத்தினால் அவங்க அவங்களுடைய நட்பு கிரகத்திற்கு விட அவங்க அவங்களுடைய பகைப்பற்ற கிரகங்களுக்கு எதிரடை தன்மையாக இருக்கவங்களுக்கு நல்லது செய்யும். அவங்க உங்களுடைய சுய சாதகத்தை கணித்து கொண்டு நீங்கள் கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். தயவு செய்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறி இந்த பதிவினை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே இணைகின்ற தில்லைவாழ் நடராஜனே, திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், தில்லையம்பலம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.